சென்னை ஐஐடியை தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் கொரோனா அறிகுறி தென்பட்டிருக்கிறது. இரண்டு மாணவர்கள் கொரோனா பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்கலாம். சங்கரன், இப்ப இரண்டு மாணவர்கள் கொரோனா பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது தகவல். கூடுதலாக அங்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன? இப்ப இந்த இரண்டு மாணவர்கள் வந்து ஹாஸ்டலைட்ஸா, என்ன விவரம்?
வணக்கம் காயத்ரி. தமிழகத்துல கொரோனாவினுடைய பாதிப்பு குறைந்து வந்தாலும் கூட தற்போது உயர்கல்வி நிறுவனங்கள்ல இந்த பாதிப்பு தொற்று ஏற்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காலையில நம்ம சென்னை ஐஐடியில எழுபதுக்கும் அதிகமான மாணவர்களுக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய தகவல் வெளியானது. இந்த நிலையில ஐஐடியை தொடர்ந்து தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய கிண்டி பொறியியல் கல்லூரி இறுதியாண்டு மாணவர்களுக்கும் தொற்று இருப்பதற்கான அறிகுறிகள் வெளியாகியிருக்கின்றன. இன்று காலை இரண்டு மாணவர்களுக்கு காய்ச்சல் அதிகமாக இருந்ததால் உடனடியாக அவர்கள் உரிய அதிகாரிகள் மூலமாக சைதாப்பேட்டையில் உள்ள மாநகராட்சி அலுவலகத்தில் கொரோனா பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான முடிவுகள் நாளை வரும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அதுவரை காத்திருக்காமல் இங்கே விடுதிகளில் தங்கியிருக்கக்கூடிய எழுநூறு மாணவர்களுக்கும் உடனடியாக அவர் சோதனை நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு தகவல் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு கல்லூரி நிர்வாகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக சற்று முன்பு நாம் கல்லூரி முதல்வர் திரு நடராஜனிடம் பேசிய போது, இந்த விடுதியில் எழுநூறு மாணவர்கள் தங்கியிருக்கிறார்கள், அனைவரும் தனித்தனி அறையில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அனைவருக்கும் கொரோனா பரிசோதனை செய்யப்பட இருக்கிறது. இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறோம். அவர்கள் நேரடியாக கல்லூரிக்கே வந்து விடுதிக்கே வந்து மாணவர்களுக்கு இந்த சோதனையை செய்ய இருக்கிறார்கள் என்ற தகவலையும் தெரிவித்திருக்கிறார். மாணவர்களுடைய பாதுகாப்பு முக்கியமானது என்பதால் இந்த நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படுகிறது என்றும், அதே போன்று உணவகங்களுக்கு மாணவர்கள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலையும் தெரிவித்திருக்கிறார். அனைத்து மாணவர்களுக்குமான உணவுகள் நேரடியாக விடுதிகளுக்கே எடுத்துச் செல்வதற்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக என பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலையும் முதல்வர் தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக தற்போது கிண்டி பொறியியல் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இன்றோ அல்லது நாளை காலைக்குள்ளாகவோ கொரோனா பரிசோதனை செய்யப்பட இருக்கிறது. அதிகமான மாணவர்களுக்கு தொற்று ஏற்பட்டிருப்பது உறுதியானால் இந்த இறுதியாண்டு மாணவர்களுக்கான நேரடி முறையில் நடைபெறக்கூடிய வகுப்புகள் தள்ளி வைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. இது உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களுக்கு தொற்று ஏற்படுவதற்கான அறிகுறி இருக்கின்ற விஷயத்தை உயர்கல்வித்துறையுடைய உயரதிகாரிகள் கவனத்திற்கும் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. எனவே தமிழகம் முழுவதும் இந்த இறுதியாண்டு மாணவர்களுக்கு நேரடி முறையில் நடந்து வரக்கூடிய வகுப்புகள் தள்ளி வைப்பதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. இது தொடர்பாக உயர்கல்வித்துறையும் தற்போது தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறது. மிக விரைவில் இது தொடர்பான ஒரு அறிவிப்பையும் நாம் எதிர்பார்க்கலாம்.